என்ன மேடம் இஷ்யூ அது? Madam madam madam, no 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 no, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எந்த குற்றச்சாட்டும் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, I differ with you madam.
That is why கொடுக்கலாம்.
Madam madam, you don't understand madam. Please listen to me madam, please listen to me madam. ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம்.
வந்து சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
You please மேடம். அந்த விவசாயிகள் ரெண்டு பேரோட பேருல யாராவது பொலிட்டீஷியன் லேண்ட் வாங்கியிருக்கலாம், லேண்ட் வாங்கியிருக்கலாம், லேண்ட் வாங்கியிருக்கலாம்.
சவுக்கு 4 எழுத்து, திருட்டு 4 எழுத்து, உருட்டு 4 எழுத்து, பொரட்டு 4 எழுத்து, விவசாயிகளை கூப்பிட்டு மிரட்டு 4 எழுத்து. ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு அண்ணனோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்துல ஏறும். அன்னைக்கு ஊரே ஒண்ணு கூடி ஒரு காரியம் பண்ணும். விரட்டு 4 எழுத்து. மாட்டினதுக்கு அப்புறம் தனித்தனியா பிப்பாங்க, அதுக்கு பேரு கலட்டு. அதாவது உண்மையில அண்ணன்ட்டு கலட்டுறது. எங்க அண்ணனுக்கு உங்க அறிவா எங்க அறிவா? எங்க அண்ணனுக்கு உலக அறிவு ராசா. யுஎஸ் அதிபர் இருக்காருல்ல, அமெரிக்க அதிபர், அவரே அண்ணனை பார்த்தா ஒரு அடி பின்னாடி எடுத்து ஜர்க்கா வாப்புல. அந்த அளவுக்கு அண்ணனோட வாய் அவ்வளோ ஃபேமஸ். அந்த வாயை வச்சுக்கிட்டு ஒரு காரியத்தை எங்க அண்ணன் பண்ணியிருக்காரு, அதை பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்க்ளைமரு, அண்ணனோட ஃபேன் யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்படியே கிளம்பிருங்க. உங்க நல்லதுக்காக சொல்றேன், நான் பேசுறதை கேட்பீங்கன்றதுக்காக கிடையாது. அண்ணன் என்ன பண்ணாருன்னு நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அதை நீங்க கேட்டீங்கன்னா உங்க மனசு புண்படும். அதுக்காக சொல்றேன், கிளம்பிருங்க. அண்ணன் அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட பேரு savukku shankar. ஆனா அவரை ஆசை நாயகனா வச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஆசை நாயகன்னா அதாவது ஒரு ட்ரீம் பாய், அதாவது இவரை மாதிரி வரணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும், பயப்படாம எதிர்த்து நிக்கணும், ஒரு ஒன் மேன் ஆர்மியா இருக்கணும், சிம்ம சொப்பனமாக இருக்கணும், ஒரு கேஜிஎஃப்ல தாடி இல்லாத கிளீன் சேவ் பண்ண ஒரு ராக்கி பாய் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லைங்களா, அதைத்தான் ஆசை நாயகன்னு அப்படி சொன்னேன். அவரை பல பேரு ஒவ்வொரு மூட்ல அவன் இருக்கிற மூடுக்கு ஏத்தாப்புல ஒவ்வொரு பேரை வச்சு அண்ணனை கூப்பிடுவாங்கன்னு வைங்களேன், செல்லமா, மற்றபடி வேற எதுவும் இல்லை. அண்ணன் ஏற்கனவே ஒரு எவ்வளவோ காரியங்கள் பண்ணியிருக்காப்புல. ஆனா அதுல அண்ணனுக்கு அந்த மணி மகுடமா அந்த மயிலிறகா மண்டையில போய் உட்கார்ந்துருக்க ஒரு காரியம் எப்பயும் எனக்கு அண்ணன் பேரை சொன்னா கண்ணு முன்னாடி வந்து போற ஒரு விஷயம், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி இருக்காங்க இல்லைங்களா, இறந்து போயிட்டாங்க. இறந்து போனாங்களா, தானா செத்தாங்களா, சாவடிக்கப்பட்டாங்களா, சாவறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, அவங்க சாவறதுக்கு யாரும் காரணமா இருந்தாங்களா, நமக்கு தெரியும். செத்து போச்சு ஒரு புள்ள, அத்தனை பேர் சுற்றி நின்னும் அவ்வளோ பேர் ஹாஸ்டல்ல இருந்தும் செத்து போனது தெரியல. ஆனால் பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற அண்ணனுக்கு இவங்க இதனாலதான் செத்தாங்க, யாருமே சொல்லாத ஒரு ஆங்கிள் அந்த கதையை நகர்த்தி கொண்டு போனாப்புல பார்த்தீங்களா. ஒரு காதலன் இருக்கான், இன்னைக்கு அந்த காதலன் எங்கே இருக்கான்னே தெரியாது. லவ் லெட்டர் இருக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கு ஆவாது. ஆமா, இவர் தானே போய் நின்று அந்த பொண்ணுக்கு போராடி நீதியை வாங்கி கொடுத்தாரு. அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாவை பார்த்தாலே தெரியுது, பிராடுகார அம்மா, ஸ்ரீமதியோட அம்மா. அண்ணனை பார்த்தாலே தெரியுது, உத்தம புத்திரன், அவதார புருஷன். அவதார புருஷன்னா அதாவது அது ஒரு விதமான பிறவியப்பா, அது அவதார புருஷன். மூஞ்சியை பார்த்தாலே சில பேர் கண்டுபிடிச்சு போடலாம். இப்போ நம்ம மூஞ்சியை பார்த்தாலே சில பேர் சொல்லுவாங்க இல்லை, பார்க்கத்தானே முரட்டு பீஸு, சரியான காமெடி. அதே மாதிரியே அண்ணன் பார்க்கதான் சீரியஸாக இருப்பார், உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு தெரியுமா? வெளியில வீராவேசமா பேசுறவங்கெல்லாம் அதே வீரத்தை தான் எப்பயும் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு தயவு செய்து யாரும் தப்பாலாம் நினைக்காதீங்க. அந்த ஸ்ரீமதி விஷயத்துல அண்ணனை பத்தி உங்களோட அபிப்பிராயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா பொது வெளியில இருக்கிற அபிப்பிராயம், இங்கேயும் போயுமா வாய வச்ச, இதுலையுமா காசு உனக்கு வேணும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது ஒரு பக்கம், அந்த சைடு விட்டுலாம். இப்போ இந்த இடி இருக்குல்ல, இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி, அது சேலத்தில் ஆத்தூர் மாவட்டத்தில் ஒரு 2 விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பியது. 2 விவசாயிகளுக்கு அந்த சம்மனை இப்போ அவங்க அந்த வழக்கை அவங்களே போட்டாங்களே, வழக்கு தானா முன் வந்து அந்த வழக்கை இப்போ அதே இடி ரத்து பண்ணிட்டாங்களாம். வேண்டாம், அது ஏன் அவங்க போட்டாங்க, எதுக்கு அவங்க ரத்து பண்ணாங்க, அதுக்கு அதை ஏன் போட்டாங்க, என்ன வழக்குல போட்டாங்கன்னு அந்த வக்கீலுக்கும் தெரியல, அந்த விவசாயிக்கும் தெரியல, ஈடிக்கும் தெரியல. ஏன் ரத்து பண்ணாங்க, இப்போ ஏன் அதுக்கு உண்டான ஆதாரம் எதுவும் இல்லையா, சும்மா தூக்கி போட்டாங்களா, சும்மா தூக்கி எவன் மேல வேணா வழக்க போட்டுடலாமா, சம்மன் அனுப்பிச்சிடலாமா, ஆளை கூப்பிட்டு வச்சு அடிக்கலாமா, அதுவும் நமக்கு தெரியல. ஸோ இப்போ போட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இது ஜூன் மாசத்துல அவங்க போட்டது. அதோட கேஸ் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டே விஷயம். ஒன்று, அந்த 2 பேர்ட்டேருந்து அந்த 6.5 ஏக்கர் நிலத்தை அடிச்சு புடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இடி வாங்குறதுக்காக இல்லை. அந்த இடத்துல இடி வச்சு என்ன ஆஃபீஸாக போட போகுது? இடிக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்புல உள்ளவங்க சில பேர் அந்த நிலத்து மேலே ஒரு கண்ணை வச்சுட்டாங்க. அந்த கண்ணை வச்சதுனால இவங்க அதை வந்து அவங்க கையிலேருந்து பிடுங்கி இவங்க கையில கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு. இந்த பக்கம் தாண்டி போனோம் அப்படின்னா அது ஏன் இன்னொரு பயங்கர ப்ராப்ளம் ஆச்சுன்னா, அந்த சாதிய பெயர், அந்த சாதி பெயரை போட்டு அது கூட அந்த ஈடியோட இதை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது ரெண்டு தான் பெரிய இஷ்யூ ஆச்சு. உண்மையில அந்த விவசாயிகள் கத்துனதுனாலேயோ கதறினதுனாலேயோ அதெல்லாம் வந்து இஷ்யூவே ஆகலை. ஏன்னா ஆகிற மாதிரி இருந்தால் ஜூன் மாதமே இருக்கணும். நமக்கு இன்னைக்கு தானே விவரமே தெரியும்.
ஆனால் கடைசியில் அந்த ஐயா இருக்கார்ல, ரெண்டு ஐயா, கண்ணையா கிருஷ்ணய்யா, கிருஷ்ணன், இந்த ரெண்டு பேருக்கும் அக்கௌண்ட்ல பணமே 500 ரூபா தான் இருந்திருக்கான். அந்த 6.5 ஏக்கர் நிலம் தான் அவங்களோட சொத்து, அவங்களோட வாழ்நாள் சொத்து 6.5 ஏக்கர் நிலம் தான். அக்கௌண்ட்ல போய் பார்த்தோம்னா 500 ரூபா பணம் இருந்திருக்கு. அவங்க மெட்ராஸுக்கு வர்றதுக்கு கடை வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. திருப்பி தாரே எதுக்கோ கூப்பிட்டுருக்காங்க. இந்த லட்சணத்தில் இருக்கு. சவுக்கண்ணன் இருக்கார்ல, அவர் பேசின ஆடியோவை முதல்ல கேட்டுக்கங்க. அதாவது அந்த வழக்கறிஞர் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு விவசாயிகள் சார்பாக போனவங்க, அந்த வழக்கறிஞர்கிட்ட இவர் எப்படி பேசுறான்றது முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசுவோம்.
என்ன மேடம் இஷ்யூ அது? என்ன case?
அது
What is the predicate offence?
ED is not following lawful procedures.
இல்லை, that is all fine madam. First இந்த கேஸு என்ன கேஸு?
கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை விவசாயிகள் ரெண்டு பேரு, அவங்களுடைய நிலத்தை வந்து இடி அபகரிப்பு பண்றதுக்காக எந்த எந்த குற்றச்சாட்டும் இல்லாம ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க.
Madam madam madam, no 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 no, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த சம்மன் எந்த கேஸுக்காக அனுப்புனதுன்றது தெரியணும் எனக்கு. அவங்க இடி நடத்துனது, அட்வொகேட்டை நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னது, அந்த லேண்டு சம்மந்தமாக டீட்டெயில் கொண்டு வாங்கன்னு சொன்னது
இல்ல, எந்த கேஸுமே இல்லைன்றது தாங்க இங்க பிரச்சனையே. எந்த கேஸுமே இல்லைன்னு
எப்படி சம்மன் ரைட்டிங்ல சம்மன் எப்படி இஷ்யூ பண்ண முடியும்?
அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, I differ with you. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து பினாமி பேரில் சொத்துக்களை வாங்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இல்லை மேடம், நான் முடிச்சிடுறேன்.
இல்லைங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா section 52, 53ல money laundering ஆக்ட்ல உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கோம், அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க.
Please listen to me madam, please. சரி. ம்
So under money laundering act particular பர்சனுக்கு அண்டர் ஐபிசி செக்ஷன்ஸ் அட்டாச் பண்ணி நீங்க வந்து definitely you have to produce yourself before the ED.
ம் ம்
That is why கொடுப்பாங்க.
Madam madam madam, you don't understand madam. Please listen to me madam, please listen to me madam. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தாமோ அன்பரசன் மேலே ஒரு கேஸுன்னு வச்சுக்கோங்க மேடம், சரியா?
சொல்லுங்க.
ஹலோ. இப்போ தாமோ அன்பரசன் காஞ்சிபுரத்தில் ரெண்டு விவசாயிகள் பேரில் சொத்து முதலீடு பண்ணியிருப்பாரு.
இல்லைங்க, நீங்க இந்த கேஸ்க்கு மட்டும் பேசுங்க. இது இந்த கேஸுக்கு இடி சம்மன் அனுப்பிச்சாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க.
இந்த கேஸுக்கு தான் மேடம் நான் பேசுறேன். இந்த கேஸுக்கு தான்
எந்த வழக்குக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த செக்ஷனை கோட் பண்ணி நீங்க ஆஜராகுன்னு அனுப்பியிருக்காங்க.
சம்மன் அனுப்பியிருக்காங்க
எந்த விதமான வேற வழக்குகளும் இதுல கிடையாதுன்னு நான் தெளிவா சொல்றேன்.
மேடம். அந்த விவசாயிகள் ரெண்டு பேரோட பேரில் யாராவது பொலிட்டீஷியன் லேண்ட் வாங்கியிருக்கலாம்.
இல்லைன்னு சொல்றேன் நான்.
அது அந்த சம்மன் அந்த கேஸ் என்னன்றது தெரிஞ்சாதான் மேடம் அதுக்கப்புறம் பண்ண முடியும். First I need to on what basis madam?
இல்லைங்க, what ever it is, அவங்க வந்து சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். You plus மேடம், எனக்கு சம்மன் காப்பி அனுப்பி விடுங்க ஃபர்ஸ்ட்.
சம்மன் காப்பி நீலகிரி செய்திகள்னு போங்க, என்னோட ஃபேஸ்புக்லயே இருக்கும், எடுத்துக்கோங்க.
கேட்டுட்டீங்களா? சந்தோஷமா? ஒடுக்கப்பட்டவங்களுக்காக அண்ணன் எப்படி ஓங்கி குரல் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்களா? கஷ்டப்படுறவங்களுக்காக எப்படி அண்ணன் கடந்து பரிதவிக்கிறாருன்னு பார்த்தீங்களா? இதுல கஷ்டப்படுறவங்க ஒடுக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இடி. அதனால தான் அவங்க சைடில் நிற்கிறார். என்னையா கேஸுன்னு கேட்டா, அதாவது அது எப்படிங்க ரைட்டிங்ல கொடுப்பாங்க இடி, அது எப்படி கொடுப்பாங்க? அண்ணன் கேட்குறாரு, உங்க கேள்வி கரெக்டுன்னு யாரோ பார்த்து கேட்குறீங்க. நேரம் நீங்க தான் அவ்வளோ பெரிய ஆளாச்சே, ஒரு கேமராவே மைக்கையும் தூக்கிட்டு நேராக சாஸ்திரி பவனுக்கு உள்ளே போகிறோமா? போய் அங்கே உள்ள அந்த அதிகாரியை பார்த்து, எந்த தைரியத்தை நீங்கள் ரைட்டிங்கில் முதல்ல கம்ப்ளைண்ட்டை எடுத்தீங்க, எழுதி அனுப்பிச்சு, உங்களுக்கு யார் டைப்புல அடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்த போடணும், அது அங்கே கேட்டிருக்க வேண்டியதானே. சரி, என்ன கேஸில் போட்டீங்க? இவங்கள்ட்ட கேட்குறீங்களே, பாதிக்கப்பட்டவன்ட்டியா போட்டு கொடாய்வீங்க? எவன் அதிகாரி அங்கே தானே போகணும். பாதிக்கப்பட்டவன்ட்ட உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்கலாம், உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்கலாம், அதைத்தான் கேட்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா என் இடத்த பறிக்க பார்க்குறாங்க, ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால இப்போ அவங்களால எந்தெந்த வழியில எல்லாம் என்னைய போட்டு இடிக்க முடியுமோ இடிக்கிறாங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா, இதைத்தானே சொல்லுவாங்க அங்கே. ஆனா அங்கே போயிட்டு இந்த கேள்வி எல்லாம் கேட்டுக்கலாம், எந்த கேஸ்ல அவங்க வக்கீலுக்கே தெரியல, செக்ஷனை மட்டும் சொல்லியிருக்காங்க, கேஸ் என்னன்னு சொல்லவே இல்லை, கடைசி வரைக்கும் கேஸ் என்னன்னு சொல்லவே இல்லை, ரத்தாயிருச்சு கேஸ். இப்ப அந்த கேஸ் ரத்தான கேஸ் கூட எதுக்காக இதை முதல்ல வச்சு செஞ்சாங்க அப்படிங்கிறது கூட தெரியல. இதை போய் அங்கில கேட்டிருக்கணும். அதுக்கு அண்ணன் இன்னொரு அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவதுங்க, உங்களுக்கு கூட தெரியாம இருக்கலாங்க, ஏங்க அவங்களுக்கு கூட தெரியாம இருக்கலாங்க. இந்த இலக்கண நாராயணன் பேர்ல ஏகப்பட்ட சொத்து வாங்கி போடுவாங்க இல்ல, அதே மாதிரி இவரும் யாரோ ஒரு அரசியல்வாதிக்கு பினாமியா இருந்திருக்கலாம் இல்லையா? இவர் பேர்ல இவர் உண்மையிலே சொத்து வாங்கல அப்படின்னாலும் இவர் பேர்ல வேற யாராச்சும் ஒருத்தர் சொத்து வாங்கியிருக்கலாம் இல்லையா? அதுக்காகவும் கூட அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கலாம் இல்லையா? சக்கம்மா சொல்றா, சக்கம்மா சொல்றா, அதே மாதிரியே கொண்டு வந்துட்டார் சார். யோசிச்சு பாருங்களேன். ஓ கற்பனை கதைக்கு, அதாவது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பண்ணா அது வேற, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ற பத்தி அது ரெண்டு பேரும் நீ பண்ணது யாராவது தாங்கக்கூடிய சக்தி இருக்கவங்களுக்கு பண்ணியிருந்தா பரவாயில்லன்னு.
அந்த ரெண்டு கிழவைங்களை பாரு, நினச்சி பாரு, அந்த கிழவனார்களோட நிலைமை நீ சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்தா நெஞ்சு வெடிச்சு செத்துருவாங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளேயே. அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்க யாருடா நீ? சரி, அந்த கிழவைங்க ரெண்டு பேருமே நிற்க முடியாமல் அந்த கம்பை ஊனிக்கிட்டு இருக்காங்க சார். இவன் அமலாக்கத்துறையோட முக்கியமான ஒரு பிளான் என்னவா இருக்கு தெரியுமா? பொதுவா அதை எல்லாரும் சொல்றது, இந்த கிழவனாருக்கு நம்ம சம்மன் அனுப்புவோம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பாவம் யாரோட துணையும் இல்லாதவங்க, அவங்களுக்கு எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது. இது வரைக்கும் வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து போஸ்டல் வந்திருக்குமான்றதே அவங்கள மென்ஷன் பண்ணி இதுதான் அவங்க வாழ்க்கையில் முதல் தடவை இருந்திருக்கும். மேபி ஏதாச்சும் இந்த LIC fund கிண்டு எதையாச்சும் ஒரு தீபாவளி பொங்கல் வாழ்த்து போட்டிருக்கலாம். படிக்க தெரியுமான்றதே டவுட்டு. அவங்களுக்கு அந்த சம்மன் அனுப்பிச்சாங்க இல்லைங்களா? உண்மையிலே வாழ்க்கையில பெரிய விஷயம் சார். நீங்கள் அண்ணா, உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக இறங்கி போயிருக்கலாம்லண்ணே. நீங்கள் தான் அடிக்கடி உங்களால் பாவம் சாஸ்திரி பவனு உள்ளே நுழைய முடியாது, திருப்பி நம்மளை என்ன செய்வாங்கன்னு தெரியாது. நீங்கள் நேரம் இந்த விவசாயிகளுக்கு போயிருக்கலாம்ல, சேலத்துக்கு போய் கொஞ்சம் ட்ராவல் தான், செலவு தான், பட் இருந்தாலும் நீங்கள் தான் மக்களுக்காகவே தொடங்கின ஆளாச்சே. அந்த மக்கள்கிட்ட போய் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் அவங்களுக்கு பினாமி தானே, உங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது தானே, கேட்டிருக்க வேண்டியது தானே. அவங்க சொத்தே அந்த 6.5 ஏக்கர் நிலம் தான் சார். எப்படியெல்லாம் கதையை தூக்கிட்டு போறாங்க, இவங்க வரமாட்டாங்கன்னு நினச்ச அந்த சம்மன் அனுப்பிச்சு இவங்க வரல, அதனால இவங்க வந்து கண்டிப்பா இந்த இடம் வந்து பினாமியோட பேர்ல தான் பல ஏக்கர் கணக்கில், அதாவது உள்ளுக்குள்ள ஒரு 5000 அடி ஆழத்துல தங்கமும் வெள்ளியுமா அந்த ரெண்டு கிழவங்களும் சேர்ந்து புதைச்சி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 70 வருஷமா இந்தியாவுக்கு தெரியாம ஒரு புதையலை உள்ள வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தை ஆட்டையை போடலாம் தானே. எங்க சவுக்கர்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னும் தாராளமா நல்லா எழுதி தருவாப்புல என்னென்ன வேணுமோ. ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைன்னா நமக்கெல்லாம். அவங்க யாரு, அவங்க அதாவது பேப்பர்ல வாட்ஸ்அப்ல கேட்டது மட்டும்தான். பர்சனலா அந்த ஐயா கூட பேச இங்க சாஸ்திரி பவனுக்கு வந்தாருல்ல, கேஸ் அதாவது அட்வொகேட்டை உள்ள விட முடியாது சொன்னாங்கல்ல, அன்னைக்கு போயிருக்க வேண்டியதுதானே நீ. அன்னைக்கு நீ போயிருந்து உட்கார்ந்து நியாயத்தை எதுக்கியா? அவர் ஏன் அந்த அட்வொகேட்டை உள்ள கூட்டு போக கூடாது? நீங்க யாரா சொல்றது? அது ஒவ்வொரு குடிமகனுடைய பேசிக் ரைட்ஸ். இத்தனைக்கு அவருக்காக வாதாடுறதுக்காக அந்த வக்கீல் அவர் உள்ள கூட்டி போகல, அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த வக்கீலை உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி புரிய வைக்கிற வக்கீலைய நீ அப்படியே பிடிச்சி வெளியில தள்ளி விட்டு அவரை மட்டும் உள்ள கூட்டி போயிருக்க. அப்ப எதுக்கு பேச போற? அப்படி என்னத்தான் அவர்கிட்ட பேச போற? 500 ரூபா அக்கௌண்ட்ல வச்சிருக்கவன் பஸ்ல சேலத்துல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு கடன் வாங்கிட்டு வர்றவங்கிட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அப்படி துருவி துருவி என்னத்தை விசாரிக்க போறீங்க? கேட்டிருக்கலாம்ல.
அன்னைக்கு அதை கேட்டிருந்தா வேலை முடிஞ்சுல்ல. அவங்க உள்ள என்ன நடந்திருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்கன்னா, இங்க பாருப்பா, எங்களுக்கு வேண்டியப்பட்டவர் எங்கள்கிட்ட வந்து கேட்டுவிட்டாப்புல, அவருக்கு செஞ்சு கொடுக்கறதா நாங்க வாக்கு கொடுத்துட்டோம், ஒழுங்கா நீ எழுதி கொடுத்துட்டேன்னா ஊரு பக்கம் போய் சேரலாம், கடைசி காலத்துல தேவையில்லாம செயல்ல போய் சாவாத அப்படிதான் சொல்லியிருப்பாங்கன்றாங்க. ஆனா அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம் சார், அதை பத்தி கவலை இல்லை. இவங்களுக்காகலாம் நான் இருக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் நல்ல வேளை அந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அண்ணன் செஞ்ச காரியத்துக்கு நீங்க கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் எவ்வளவு, அந்த ரேட்டிங் எவ்வளவு, அண்ணன் இவ்வளவு தூரம் பேட்டிங் போட்டு விளையாண்டுருக்காப்புல இல்லையா, அதுக்கு நீங்க கொடுக்குற மதிப்பெண் எவ்வளோன்னு நீங்களும் உங்க வாயால சொல்லிடுங்க. இதுதான் அண்ணனோட லட்சணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாம்பிள் பீஸ் போதும். ரொம்ப டீப்பாக போனோம்னா ஒரே நல்ல கண்ணு மூக்கு காதெல்லாம் இந்த தசாவதாரத்தில் குரங்கு வெடிச்சு சாமில் ரத்தம் ஊற்றி அந்த மாதிரி செத்துருவோம். தொடர் நிப்பாட்டிக்கும். அண்ணனை இப்போ சொல்லுங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. ஒரே ஒரு அரெஸ்ட் சார், ஒரு அரெஸ்ட். அந்த ஒரு அரெஸ்ட பண்ணதுக்கு மொத்தமா அரண்டு போய் திரியிறாங்களா. அரெஸ்ட் ஆனவர் நமக்காக இறங்கி போராடுவாங்கன்னு பார்த்தா என்னடா இப்படி இரங்கல் செய்தியா சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு பாவம் அவரு மிரண்டு போய் திரியிறார். இந்த ஆணவத்துல அதிகாரத்துல அகம்பாவத்துல ஆடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அத்தனை பேருக்கு அடியில அண்டம் கட்டி போய் உட்காந்துருக்கான். சிப்பு சிப்புன்னு தெரிக்குதான். அங்க உள்ளுக்குள்ள கொப்பளம்லாம் வெடிக்கிறது வெளியில கேக்குதா சார்? இந்த லட்சணத்துல என்ன பெரிய ஒரு கொடுமைன்னா நம்மளையும் கூட சேர்த்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு தமிழனும் தலகுனியனும். தப்பு செஞ்சது அவங்க, தலகுனிய வேண்டியது நாங்களா? நான் முழுசா சொல்றேன், நீங்க யாரை கேட்டு எங்களையெல்லாம் கூட சேர்க்கிறிய முதல்ல நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அவர் கூட சேரணுமா இல்ல தமிழ்நாடு தலை குனியணுமா அப்படின்றத நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. பெரியார் பல்கலைக்கழகத்தோட துணை வேந்தரை தூக்கிட்டாங்களாப்பா. தூக்கிட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஆச்சரியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஒருவேளை பாஜக ஆட்சியில இருந்து அப்போ வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தோட அந்த துணைவேந்தரை தூக்கியிருந்தாங்கன்னா இது ஏதோ பழிவாங்கும் செயல், அவங்களோட அரிப்பை சொரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றதுல ஒரு அர்த்தம் உண்டு. திமுக தூக்கி இருக்கு, அதுக்கு பாஜக பரிதாபப்படுது, என்னவா இருக்கும்?
புரியல? வேந்தர் யாரு? அப்போ துணைவேந்தர் யாரா இருக்கணும்? இல்ல எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒன்னா தானே இருந்திருக்கணும். அதனால தான் இப்ப இவ்வளவு படபடப்பு பரிதவிப்பு எல்லாமே ஒன்னா சேர்ந்து வருது. அண்ணாமலை அண்ணன் கிட்டத்தட்ட எப்படி பில்டப் பண்ணியிருக்காருன்னா, இவர் ஏதோ வந்து அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட் மாதிரி இருக்கலாம், யாருக்கு தெரியும்? துணைவேந்தர்ன்ற ஒரு பேர்ல ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட்டாவே இருந்திருக்கலாம் இல்லையா? அது யாருக்கு ஏஜென்டா இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். அவரை வந்து அதை இந்தியன் கவர்மெண்ட் எடுத்து எப்படி மீட்டுட்டு போக போகுதுன்ற மாதிரி ஏரியாக்குள்ளேயே 5 மணி நேரமா சுத்தி இருக்காங்க. அவர் தான் நல்லா யோசிச்சு பாருங்க, பெட்ரோல் விற்கிற விலைக்கு 5 மணி நேரம் எவ்வளாச்சும் வண்டியில வச்சுட்டு சுத்துவானா? யோசிச்சு பாருங்க சார். அவர் சொல்லியிருக்காரு அந்த வண்டியில வச்சு பழி வாங்கிட்டாங்க. சரி, ஏப்பா வைஸ் சேலஞ்சரை அரெஸ்ட் பண்ணாங்க? ஒண்ணு, துணைவேந்தர் அவ்வளவு ஈஸியா அரெஸ்ட் பண்ணிட முடியுமா? ஆளுநரை நேரா இறங்க மாட்டாரா? ஏன்னா சாதாரணமா துணைவேந்தருக்கே ஐயா அங்கேயிருந்து துரு துருன்னு வந்துருவாப்புல. இவரு பயங்கர தோஸ்தான். தோஸ்து அப்படின்னா ஒரே தட்டுல சாப்பிட்றது, ஒரே பெட்ல, அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப மனசுல உள்ளதை மாத்தி மாத்தி பரிமாறிக்கிற அளவுக்கு, மனசு விட்டு பேசுற அளவுக்கு ரெண்டு பேரும் தோஸ்தா. இவங்க நினைக்கிறது அவர் செய்வாரு, அவங்க நினைக்கிறது இவர் செய்வாரு. அப்படி இருக்கிறப்ப அசால்ட்டா விட்டுற முடியுமா? ஆனா ஆள் வாயை தொறக்கலையே. ஏன்? அண்ணாமலை அண்ணன் கூட அதை வந்து மிரட்டலா ஒரு ஆவேசமாலாம் சொல்லலை, ஒரு அனுதாபத்தோடு சொல்லிக்கார், பாவமா பாருங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அண்ணன் சொல்லியிருக்கார். அப்ப இவர் பண்ணது என்ன? இவருக்கு என்ன பண்ணாங்கன்றதை விட இவர் இன்னொருத்தருக்கு என்ன பண்றாரு அதையும் சேர்த்து சொல்லி, ஃபர்ஸ்ட் அதை சொல்ற, அதுக்கப்புறம் இவருக்கு என்ன பண்ணாரு, இவர் என்ன பண்ணாருன்றது சொல்லிடுற. ஒரு ஐயா, அதே பெரியார் பல்கலைக்கழகத்தோட இணை பேராசிரியர், அதாவது இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி, அவர் பெரியாரை பேஸ் பண்ணி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், பெரியாரின் போர்க்களங்கள். பெரியார் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னொரு புத்தகம், அவர் ஆல்ரெடி வந்து கலைஞர் ஆய்வு மையத்தோட இயக்குனர். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு புக்கு எழுதியிருக்கார், அதாவது இந்த மெக்காலேயுடைய பழைய கல்வியும் அது போராளி பாவங்கள் ஏதோ ஒன்று, அதுக்கு அதை மெக்காலேக்கு சப்போர்ட்டாக எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு புத்தகம், இந்த புத்தகம் எழுதுனது பெரிய குத்தம்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இவர் இதுக்கு முன்னாடி அந்த பெரியாரின் போர்க்களங்கள் எழுதுறப்பயே அந்த பெரியார் பல்கலைக்கழகத்தோட சிண்டிகேட் மெம்பரா இவரை கவர்மெண்ட் ஆக்கியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப மெக்காலேயை பத்தி ஒரு, அதாவது அவரோட அந்த ஓல்டு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அதோட முதல் எதிரி விரோதின்னு கூட வச்சுக்கலாம், பரம விரோதி. ஏன்னா இவர் யாருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்திட்டு போயிட்டார். மெக்காலைய நாக்கால வச்சு வறுப்பாங்க, அந்த அளவுக்கு கேட்டாலே எரிச்சலாகும் உடம்பு பூரா மெக்காலே பேச்சை கேட்டாலே. ஏன்னா அந்த ஆளுதான் இப்ப எல்லாரும் சொல்றாங்கல்ல இந்த பொது சிவில் சட்டம், அந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்த அதுக்கு அடித்தளம் போட்டதே அந்த ஆளுதான். ஏன்னா இப்ப நாம எல்லாருக்குமே வந்து ஒரு கொலை அப்படின்னா எவன் பண்ணாலும் அது கொலை தான் அப்படின்னு பாக்குறோம்ல. இன்னாரு பண்ணா கொலை கிடையாது, இன்னாரு பண்ணா கொள்ளை கிடையாது, இவன் செஞ்சா அது கற்பழிப்பு இல்லை, அது பாவம் இல்லை, அது புண்ணியம் அப்படின்ற ஒரு சட்டம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறது. அவங்க சொல்லுவாங்கல்ல இந்த மெனு சாஸ்திரம், அந்த மெனு சாஸ்திரப்படிதான் இதுக்கு முன்னாடி இங்க வாழ்க்கை முறைகள் இருந்திருக்கு. அதுல குறிப்பிட்டபடிதான் எது தப்பு எது தப்பு இல்லை, இதை செய்யலாம் அதை செய்யக்கூடாது, இவங்கெல்லாம் இதை செய்யலாம் அப்பெல்லாம் இது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இருக்கிறப்போ இங்க சில பேர் செய்யற தவறுகள், பெரிய பெரிய தவறுகளுக்கு கூட தண்டனைகள் இல்லாம தப்பிச்சுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் மாத்தி இதெல்லாம் தப்புடா, எவன் குத்துனாலும் அதான் சொல்லல, யாரு வெட்டினாலும் அருவா வெட்டும், யாரு சுட்டாலும் துப்பாக்கி சுடும். அதே மாதிரியே மெக்காலே சொல்லி இப்ப இருக்கிற இந்த அதாவது அரசியல் அமைப்பு சட்டம், சட்டன்றது எல்லாத்துக்கும் ஒண்ணு, தப்புன்றது எல்லாருக்கும் பொதுவானது, தண்டனைன்றது எல்லாத்துக்கும் பொதுவானதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது மெக்காலே. இவரை பேஸ் பண்ணி போட்டோம்னா அவருக்கு அங்கே அது வந்து பயங்கர எரிச்சலாகவும் புகைச்சலாகவும் நமைச்சலாகவும் இருந்திருக்கு துணைவேந்தருக்கு. அவர் இவரை உடனே தூக்கிட்டாப்புல, சஸ்பெண்ட் பண்ணிட்டார். அதுக்கு என்ன காரணம் சொல்லி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வேலையில இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் வேலையை பார்க்கக்கூடாது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தவர் பெரியாரை பத்தி புக் எழுதக்கூடாதான். அதாவது அவங்க அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, தனிப்பட்ட முறையில வருமானம் ஈட்டுறதை போல் அந்த வருமானம் வேற ஏதாவது பிசினஸ் நீங்க பார்க்கக்கூடாது, அது ஓகே. இந்த மாதிரி அதாவது இலக்கியம் வரலாறு சார்ந்த விஷயங்கள் தாராளமா பண்ணலாம், அது தப்பு இல்லைன்னு இருக்காங்களாம். ஆனா இதை தப்புன்னு சொன்னாங்கல்ல, புக்கு எழுதுனது சொந்தமா யோசிச்சு அவரா பல விஷயங்களை பார்த்து அவரா செலவு பண்ணி பல கஷ்டங்களுக்கு அப்புறம் கொண்டாந்து அந்த புக்கை பெத்து போட்டிருக்காருல்ல, அப்படிதான் சொல்லணும், பெத்து போட்டிருக்காருல்ல, அது தப்புன்னு சொல்றவங்க இந்த பெரிய மனுஷன், இவர் பேர் சொல்ல மாட்டேன், ஜெகநாதன் ஐயா, இந்த ஜெகநாதன் ஐயா என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அவரு ஒரு பிரைவேட் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காரு, பெரியார் யூனிவர்சிட்டி டெக்னாலஜி, அதுக்கப்புறம் ஏதோ ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ப்பா, இந்த பியூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று வச்சிருக்காப்புல. Okay, fine. ஆனால் அவர் எங்கே வேணாலும் அதை வச்சிருக்கலாம், தப்பு இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, பெரியார்னு பேர் வச்சதுனால பெரியாரோட கண்ணாடியையும் கைத்தடியையும் சட்டையும் வேட்டையும் தவிர மற்ற எல்லாத்தையும் யூனிவர்சிட்டியில் இருக்கிறத யூஸ் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற staff, members, equipments, machineries, space ஒட்டு மொத்தமாக அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, இது மூலியமாக அங்கே பெரியார் யூனிவர்சிட்டிக்கு வெளியிலேருந்து ஆட்களை கொண்டு வந்து, அதை ஐ மீன் அந்த கார்பரேட்ஸ் கூட டைஅப் வச்சு இங்கே ரெகுலர் செமினார்ஸு, ஸ்பீச்சஸ்ஸு, அது இதுன்னு ஏகப்பட்டது என்னென்ன டெவலப்மெண்ட்டு பெரியாருக்கு ஆப்போசிட்டாக பண்ண முடியுமோ சொல்கிறாங்கப்பா, நானா கண்டேன். அது அத்தனையும் அவரோட மொத்த வஞ்சத்தையும் சேர்த்து தீர்த்துக்கிறதுக்காக எங்கெங்க இருந்தெல்லாம ஆளை கூட்டி வந்து பண்ண. இதை நான் சொல்லலை, இது பயங்கர கண்டனமாச்சு. எல்லா பெரியாரிஸ்டுகளும் எல்லா பெரியாரை நேசிக்கிறவங்களும் இவ்வளவு ஏன் ஐயா ராமதாஸ் அவர் கண்டன அறிக்கை கொடுத்துருக்காப்புலையே, இதெல்லாம் தப்புங்க, இதையெல்லாம் சும்மா இப்படியாவா விட்டு வச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கையும் களவுமா மாட்டியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு புக்கே எழுதுனது தப்பு, சாதாரண புக்கு, அவர் பேனா அவர் இங்கு அவர் எழுத்து, அது தப்புன்றவங்க ஒட்டு மொத்தமா அரசாங்கத்தோட எல்லாத்தையும் ஆட்டைய போட்டு அதை அனுபவிச்சாலும் பரவாயில்ல, அதை வச்சுக்கிட்டு வேற என்ன அரசாங்கத்துக்கு எதிராகவே வேலையை பார்க்குறாங்க பத்தியெல்லாம், அவங்கள என்ன பண்றது இப்ப சொல்லுங்க? அவங்கள அரெஸ்ட் பண்ணது குத்தாமா? அதான் அவங்கள அரெஸ்ட் பண்ணது எனக்கு அண்ணங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அண்ணாமலை அண்ணங்கிட்ட, அவர் அரெஸ்ட் பண்ணது குத்தமா இல்ல அவர் 5 மணி நேரம் வச்சு அலைய வச்சது குத்தமா? எது தப்பு? எது தப்பு? அதான் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்களே தவிர அவரை ஏன்பா அரெஸ்ட் பண்ணாங்க அவ்வளவு சீக்கிரம்? ஆளுநருக்கு கீழே இப்ப புரியுதா ஆளுநர் ஏன் அதை வந்து செய்ய மாட்டேன்றாரு? அந்த துணை அதாவது வேந்தர் இருக்கல்ல, அவர் ஏன் துணை வேந்தரை வந்து செய்ய மாட்டேன்றாரு, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல ஏன் வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு? இப்ப புரியுதா? அங்க என்ன நினைக்குதோ அந்த தலை இருக்கு இல்லையா, அந்த தலை சொல்றத இந்த பாடி எல்லாம் கேட்கணும். அதுக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சொல் பேச்சு கேட்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷா புதுசா எலசா பாடிகளை வச்சிருக்காரு. அதுதான் இங்க. இல்லாட்டி இந்நேரத்துக்கு ஆடி இருக்க மாட்டாங்களா? இப்போ ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்குவோம். ஐயா அண்ணன் அண்ணாமலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தப்புனா தப்பு, சரினா சரி, எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு ஆளாத்தான் வந்து அண்ணன் இருக்கிறார், நான் நம்புறேன். இந்நேரத்துக்கு எங்க அண்ணன் சாஸ்திரி பவன்ல போயிட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்க வேண்டாம்.
அதே மாதிரி இந்த அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கலாம்ல, இல்ல அசிங்கமா போயிட்டு கேட்க வேண்டாம். இவருக்கெல்லாம் போயிட்டு எவனா வக்காலத்து வச்சு வக்கீலை வச்சு வக்காலத்து வாங்குவானாடா, தப்பு தானே பண்ணியிருக்கான், தூக்கி ஜெயிலில் போடுறா, எவ்வளோ போ அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லியிருந்தாருன்னா நான் ஒத்துக்க. அநேகமாக போவாருன்னு நினைக்கிறேன். ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ எப்போ சொல்லுங்க, இவரை அரெஸ்ட் பண்ணது தப்பா இல்லை அவரை இவங்க சஸ்பெண்ட் பண்ணது சரியா? நீங்க சொல்லுங்க. நன்றி.